Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மார்னிங் ரொட்டி தான் பார்க்க போகிறாங்க. அதில் நான் அரிசி உளுந்து ஊற வச்சுக்கோங்க. தோசைக்கு ஆட்டுறதுக்கு என்ன தோசை மாவு காலியாகிடுச்சு, அதனால் ஆட்டி வச்சிடலான்னு ஊற வச்சுருக்கோங்க. அதனால் காலையில் சாப்பாடு தான், டிஃபன்லாம் கிடையாதுங்க. காலையிலத்துக்கும் மதியத்துக்கும் நான் சாப்பாடே சேர்த்து நான் பொங்கிட்டேங்க. சாதம் வச்சுருக்கேங்க. அந்த சைடு முட்டை வேக வச்சுருக்கேன். அந்த சைடு காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுருக்கேங்க. ஏன்டா காலிஃப்ளவர் பக்கோடா போட்டு முட்டை குழம்பு பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு வேக வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகா, சீரகம், பூண்டு, சோம்பு, இஞ்சி, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடணுங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அது நல்லா பச்சை வாசனை போக தட்டி நல்லா வதக்கி விட்டுருக்குங்க. அப்போ தண்ணி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. வேக வச்ச முட்டையை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக தட்டி கொதிக்க வச்சுக்கோங்க. சூப்பரான முட்டை குழம்பு ரெடிங்க. இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு நான் லஞ்சு எல்லாத்தையுமே கெட்டி கொடுத்துட்டேங்க. கெட்டி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு பாத்திரம் எல்லாம் கிடந்துச்சுங்க. அந்த பாத்திரத்தை எல்லாம் விளக்கிட்டு kitchen ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டு kitchen ரூம் எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போயுமே எனக்கு ஆதரவு தாங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறைய குறைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தய எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், என்னோடய kitchen இப்படி தான் இருக்கும். Okay friends.